இருக்கிறத பழையதை சுடிச்சோரோ இல்லை இட்லியோ ஏதாவது சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை தொடங்க வேண்டியது தான்.
நான் வந்து இப்போ ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு துத்திக்கீரை வந்து சாப்பிட்டு காமிச்சேன். நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பச்சையாக சாப்பிட்டீங்களா இல்லை வெங்காயம் வச்சு சாப்பிட்டீங்கன்னான்னு சொல்லுங்கள்.
அன்னைக்கு தொத்தியால சொன்னேனே, நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க? உடம்பு தேவலமா நல்லா இருக்கா? இல்லை நீங்கள் எப்படி பச்சை இலையும் வெங்காயமும் சாப்பிட்டீங்களா? இல்லை நீங்கள் வதக்கி விட்டு உரப்பு இல்லாமல் சாப்பிட்டீங்களா? என்னென்னு நீங்கள் சொல்லுங்கள்.
அம்மா, இந்த துத்திக்கீரைங்கிறத நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, அது நான் சாப்பிட்டது கிடையாது.
அப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் அது தெரியாது. அப்போ யாரும் கண்டுக்கிறது கிடையாது. அவங்களுக்கு எந்த வியாதியும் வரல, எந்த சீக்கும் வரல, அவங்க சாப்பிடவும் இல்லை.
இன்னைக்கு வந்து இந்த மாமா வேலை செஞ்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
காலையிலே நேற்று கொத்தனார் வேலை பார்த்து தம்பி கட்டடம் கட்டினா மேலே மாடிப்படி ரெண்டாவது ஃப்ளோர்லேருந்து வீட்டுக்குள்ளால போகுது.
ம்.
அதனால வந்து படி கட்டுறதுக்கு அதை மூடுறது மூணுனா தான் வீட்டுக்குள்ளே தண்ணி வராதுங்கிறதுனால சாப்பிட்றதுக்காக கல் வச்சு கட்டணும்.
ஆ.
அந்த ஜன்னல் மட்டும் கட்டுறதுக்கு இப்போ பெல்ட்டு போடுறதுக்கு கம்பி கட்டி வச்சுட்டு காங்கிரீட்டு கலவை வச்சு கலவை பண்ணி கட்டி கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, கால்லாம் வெறும் கலவையாக இருக்குது.
கலவை கிண்டி வச்சுட்டு தான் எப்படியும் அந்த பீச்சு பழம் கொஞ்சோண்டு கேட்டாங்க, அதுக்காக வந்தேன்.
ஆ.
மேலே போய் என்ன வேலைன்னு பார்ப்போம்.
இன்றைக்கி அதான் வேலை, அதான் வேலையா பெரியப்பா இன்றைக்கி?
இன்னைக்கு வேலை அதான் ஐயா. அள்ளணும், கல் அள்ளி ஜல்லி அள்ளிட்டு போகணும், மண் அள்ளி வந்து சேர்க்கணும். மேலே கல் இருக்குது, இந்த அப்படி திருப்பு அந்த இருக்கு பாருங்க, அந்த இருக்குது கல், அந்த செங்கல் பூரா மேலே கொண்டு போகணும் எல்லாம்.
ம். ம்.
அது 30 படி ஏறுறதுக்குள்ளே எனக்கு பெட்டு வாங்கி போயிருக்குப்பா, மூச்சு வாங்குதுறேன்.
கவனம் லிஃப்ட் வச்சுருங்க பெரியப்பா.
ஆமாம், லிஃப்ட் வைக்கிறேன் போ. அவ்வளோ சிரமமாக இருக்கே. அதை ஏறி பாரு எத்தனை படி, 15 15 30 படி ஏற வேண்டியதாக இருக்குது.
ம்.
இதுக்கு 15 படி, அதுக்கு 15 படி ஏறணும். இந்த இருக்கியா நல்ல பழவையா சூடா. இதுதான் ஜன்னல் மட்டுக்கு பெல்ட்டு போட போகிறோம். கம்பி கட்டி ரெடியாக இருக்குது. அண்ணன் பழம் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இதில் காங்கிரீட் கொட்டுறதுக்கு அந்த போய் காங்கிரீட்டு கலந்து வச்சுருக்கிறேன். இந்த வேலை தான் இன்றைக்கி. காங்கிரீட்டு கொஞ்சம் கலந்து வச்சுருக்கிறேன் கலவை.
ம்.
பெல்ட்டுக்கு இதுதான் கொட்டணும். இதுதான் இப்போ நேற்று கட்டினது. இந்த இது இதெல்லாம் இந்த இது இது அந்த அதை கட்டணும். அந்த கீழே எல்லாம் கொஞ்சம் கட்டணும் நேற்று. இதுதான்ப்பா சிம்மு மாற்றினா அதுவும் டவர் கிடைக்கல. ஏன்ப்பா ஜியோ சிம்மு போட்டேன், இதை கட்டி விட்டு இந்த வேலை தான் ஏன்ப்பா காலை வேலை இன்னைக்கு.
ம்.
புடுங்க, நான் தூக்கிட்டு போகிறேன்.
வேண்டாம் வேண்டாம்.
கரணை எடுத்துக்கடா நான் கையில். அடி வேணுமா தனி தனி அடி வேணுமா? அடிக்கிறீங்க.
மிருதுளா போட்டு அடிங்க.
சவுண்ட் சொல்லிட்டு வரேன்.
ஏப்பா போய் சம்பத்து கீழே ஒரு இந்த பெரிய மணல் கிட்ட இருக்கும், அதை எடுத்துருவாய்.
ம் ம் இது மணல் கிண்டுறதா?
மணல் கிட்ட அந்த இதுக்குன்றது ஒன்று இருக்கும். இது அப்போ என் காலை வேலை மூச்சு வாங்குதுடா.
ம்
இது ஏறி இறங்குறதுக்குள்ளே
மாமாக்கு எவ்வளோ
அணி வந்து என் மர்மம் வலிக்குது. ஏதாவது ஒரு ஹெல்ப் ஒன்று தான் வந்து பாரு. மாமா அவளை சங்கட போடுறாரு, ஹெல்ப் ஒன்று தான் கற்றுக்கணும்.
கொடுத்தா நான் அள்ளி போடுவேன்.
அணி காலையிலே பார்த்து விடலாம்ல, காலையிலே பார்த்து விடலாம்ல.
வேலையே முடிஞ்சிட்டு.
முடிய போதா கொஞ்சோண்டு பத்தாம் போயிட்டுப்பா, அதுதான் கொஞ்சம் கா கூட போட்டு சொல்ல போகிறேன்.
கரெக்டாக கொஞ்சம் சல்லி போட்டுக்கோங்க. என்னோடய காலை வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இதோட இனிமேல் அடுத்து காலை சாப்பாடு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை தொடங்கணும்.
ம்.
மண்ணெல்லாம் மேலே கொண்டு வந்து சக்கனையாக கல் இருக்க கல் அள்ளிட்டு வரணும். இப்போ இவ்வளோதான் இப்போ காலை வேலை. இதுக்கு பிறகு சாப்பாடு தான். காலை சாப்பாடு காலையில் ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கிறத பழையதை சுடிச்சோரோ இல்லை இட்லியோ ஏதாவது சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை தொடங்க வேண்டியது தான்.
நான் வந்து இப்போ ஊருக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு துத்திக்கீரை வந்து சாப்பிட்டு காமிச்சேன். நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பச்சையாக சாப்பிட்டீங்களா இல்லை வெங்காயம் வச்சு சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அம்மா வந்திருக்காங்கன்னு நான் அழைச்சிக்கிட்டு போவேன். நான் அங்கே போகிறேன், எங்கள் ஊருக்கு போகிறேன், லட்சுமாங்குடி போகிறேன். லட்சுமாங்குடி தான் நான் பிறந்த ஊர்.
ஆ.
அந்த காலில் ஒரு புண்ணு மாதிரி முள் குத்துனது தான், அது ஆறவே இல்லை. அது என்னன்னு பார்த்துட்டு வருவோன்னு நான் கிளம்பியிருக்கிறேன்.
ஆ.
அம்மா வந்திருக்காங்கன்னு அழைச்சிட்டு போவேன், நான் போகலைன்னு சொல்லி நைட்டு வந்து தங்கி இருந்துட்டு இப்போ காலைல அழைச்சிக்கிட்டு போகிறாங்க.
ம்.
நான் கிளம்பிட்டேன்.
ம்.
நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா, இந்த துத்திக்கீரைங்கிறத நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா, உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, அது நான் சாப்பிட்டது கிடையாது.
அப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் அது தெரியாது. அப்போ யாரும் கண்டுக்கிறது கிடையாது. அவங்களுக்கு எந்த வியாதியும் வரல, எந்த சீக்கும் வரல, அவங்க சாப்பிடவும் இல்லை. இப்போ தான் இந்த மருந்து அது இதுன்னு எல்லாம் தயார் பண்ணமுன்னா எல்லாம் கண்டுபிடிச்சதுனால சாப்பிட்றோம் நம்ம. அதனால தான் இதெல்லாம் வருது. அதுக்கு முன்னே உள்ளவங்களுக்கெல்லாம் வரல.
எனக்கு இன்ன வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது.
அன்னைக்கு தொத்தி இலை சொன்னேனே, நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க? உடம்பு தேவலமா நல்லா இருக்கா? இல்லை நீங்கள் எப்படி பச்சை இலையும் வெங்காயமும் சாப்பிட்டீங்களா? இல்லை நீங்கள் வதக்கி விட்டு உரப்பு இல்லாமல் சாப்பிட்டீங்களா? என்னென்னு நீங்கள் சொல்லுங்கள். பொரியல் பண்ணியும் சாப்பிடலாம், உரப்பு சேர்க்காம பொரியல் பண்ணி சாப்பிடலாம். நம்ம வந்து இந்த காலையில் இந்த வெறும் வயிற்றுல வெங்காயமும் அந்த துத்தி இலையும் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்பு ஃப்ரீயாக இருக்கும். இந்த நீரெல்லாம் நல்லா போகும், வெளியவும் நல்லா போகும். அது ஒரு மாதம் சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். நான் அதே மாதிரி சாப்பிட்டா எனக்கு நல்லபடியாக போயிட்டு, நீங்களும் சாப்பிடுங்க.
என்னோட காலை வேலை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவிலே தெரிஞ்சிருக்கும். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் வச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க.
இன்னைக்கு வந்து இந்த மாமா வேலை செஞ்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.